அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. டாக்டர் மோரிஸ் புகைல் என்பவர் மிகச்சிறந்த பிரெஞ்சு அறுவை வைத்திய நிபுணர். அவர் குர்ஆனை மிக மிக ஆராய்ந்து பார்த்ததன் பயனாய் அதிலுள்ள பற்பல நவீன விஞ்ஞான உண்மைகளை கண்டறிந்தார். காமன்வெல்த் இன்ஸ்டிடியூட் லண்டனில் டாக்டர் புகைல் குர்ஆனும் நவீன விஞ்ஞானமும் எனும் தலைப்பில் ஆற்றிய உரை எம்மை வியக்க வைக்கின்றது. என்றும் அழியாத உண்மையின் பக்கம் எம்மை இழுத்துச் செல்கின்றது. இது the Quran and modern science எனும் பெயரில் நூல் வடிவாக்கப்பட்டுள்ளது. அதில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதற்கு அவர் ஆராய்ந்து கொடுத்த ஒரு சிறிய விஞ்ஞான விளக்கத்தினை கீழே தருகிறோம். ஆரம்பமான அல்லது அடிப்படையான நெபியுலாவின் தொடர் வளர்ச்சி பற்றியும் வியக்கத்தகும் பிண்டங்கள் உருப்பெறும் மூலங்களின் இரண்டாவது மாற்றங்களின் செய்கை ஒழுங்கு அல்லது வேலை கிரமம் பற்றியும் நவீன கருத்துகளுடன் பூரண விளக்கமாக அமைய பெற்றுள்ள இம்மாற்றம் அல்லது வேறுபாடு கேலக்சி உண்டாவதற்கும் இவைகள் விண்மீன்களாக பிரிவுபட்டபோது இவற்றிலிருந்து கிரகங்கள் பிறப்பதற்கும் காரணமாயது. சூரா அல் ஃபுர்கானிலே உள்ளது போல் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையேயுள்ள படைப்பு பற்றி குர்ஆனிலே குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுசமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.